உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து pongal. இது சாதா பொங்கலில் தக்காளி போட்ட pongal. ரொம்ப சுவையாக மணமாக இருக்கக்கூடிய இந்த வித்தியாசமான பொங்கலை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பச்சரிசி முக்கால் டம்ளரு, கால் டம்ளரு பைத்தம்பருப்பு, அதாவது இந்த சைஸ் டம்ளரு பாருங்க, இந்த மாதிரி டம்ளரில் நான் பயன்படுத்தியிருக்கேன். முக்கால் டம்ளர் அரிசி, கால் டம்ளர் பைத்தம்பருப்பு. தக்காளி பத்து தக்காளி விதை நீக்கி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் தேவைன்னா என்ன எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி, அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு கொத்து மல்லி இலை, முந்திரி பருப்பு, அரை ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூனு மிளகு, கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், நூறு கிராம் நெய், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த அரிசியை நல்லா கழுவி வச்சுருக்கேன். ப பைத்தம்பருப்பையும் பச்சரிசியும் ஒன்றா கலந்து இதை நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறோமோ அந்த டம்ளர் அளவுக்கு ஒரு மூணு டம்ளர் தண்ணி விட்டு குக்கரில் ஒரு ஆறு விசில் வர அளவுக்கு வேக வைக்க வேண்டியதுதான். மூணு டம்ளரு தண்ணி ஊற்றிட்டோம். அதில் எந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு ஆறு விசில் விட்டு குழச்சி எடுத்துகிட்டு வரலாம். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த நெய்யை ஊற்றிக்கலாம். நம்ம இந்த ஜீரகத்தையும் மிளகையும் போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி, இதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா இதையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் போட்டுக்கலாம். அது கூடவே இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நம்ம முந்திரி பருப்பும் இதில் போட்டுக்கலாம்.
பெருங்காயத்தூள் இதையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். அதில் உப்பு நம்ம பார்த்து தான் போடணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம அந்த அரிசியில் நம்ம உப்பு போட்டிருக்கோம் சாதத்துக்கு. அதனால் நம்ம பார்த்து தான் போடணும். உப்பு போடல, நான் பார்த்து தான் போடணும். தக்காளி நல்லா வெந்து வந்துட்டு இப்போ சாப்பாட்டில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கனால நம்ம இப்போ இந்த தக்காளியில் உப்பு போட்டுக்கலாம். சாப்பாடு இந்த அளவுக்கு குழஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த தக்காளி மசாலாவை இந்த சாப்பா பொங்கலில் கொட்டிடலாம். ரொம்ப ருசியான மணமான தக்காளி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை போட்டுக்கலாம். நம்ம இப்போ இந்த தக்காளி பொங்கலை டேஸ்ட் பார்க்கலாம். பா, வித்தியாசம் வித்தியாசம்னு சொல்கிறோம்ல, உண்மையாகவே ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு பொங்கலை தான் இப்போ நம்ம டேஸ்ட் பண்ண பார்க்க போகிறோம். உண்மையாக சொல்கிறேன், வேறு மாதிரி இருக்குது. இது நான் சமைச்சேங்கிறதுக்காக சொல்ல வரல. இந்த தக்காளி நம்ம பொங்கல் வந்து மிளகு மட்டும் போட்டு நெய்யை ஊற்றி சாப்பிட்ருக்கோம். தக்காளி இந்த காரெல்லாம் சேரும் பொழுது ஒரு வித்தியாசமான பொங்கலை நீங்கள் சாப்பிட்டா ரொம்ப சத்தியமாக உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்கு, நெய் அப்படியே உருகுது. ம் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே தொண்டையில் கரைஞ்சி ஓடுது.
ஆஹா, உண்மையாகவே இல்லைன்னா நான் பாராட்டி வைக்கலாம். தரமான ரொம்ப ரொம்ப ருசியான ஒரு தக்காளி பொங்கல் அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலில் தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்பொழுது இடையில இடையில நான் சொல்கிற குறிப்புகள் தடைபடாமல் உங்களுக்கு அது வரும். வந்து எனக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. subscribe பண்ணுங்கள். subscribe பண்ணுறவங்க நிறைய பேர் அதை பார்க்குறதில்ல. தயவுசெய்து subscribe பண்ணுறவங்க கண்டினியூவாக பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் என்னை ஒரு வேறு ஒரு தளத்துக்கு கொண்டு போகும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.